தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ரத்தத்துல அதிகரிக்கிற உப்பு, கிரியேட்டின், சோடியம் இதை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு குடிநீர், ஒரு மூலிகை குடிநீர், நீர்முள்ளி குடிநீர். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நீர்முள்ளியோட இலைகளை சேகரிச்சு அதை வந்து ஒரு பாத்திரத்துல போட்டு ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்து அதை இருநூற்றி ஐம்பது மில்லியா வத்த காய்ச்சி எடுத்துக்கிடணும். இப்படி எடுத்த இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி ஒரு வேளைக்கு அரை அவுன்ஸ்ல இருந்து ஒரு அவுன்ஸ் வீதம் காலையிலயும் சாயங்காலமும் தினமும் ரெண்டு வேளை குடிச்சு வர ரத்தத்துல அதிகமா இருக்கிற உப்பு, அதாவது இந்த கிரியேட்டின், சோடியம் இது எல்லாமே வந்து குறைச்சிடும். ரத்த சோகையினால ஏற்படுற இரைப்பு, மேல் மூச்சு வாங்குதல், மூச்சு இரைப்பு இது எல்லாமே வந்து குறையும். ரத்த அணுக்கள் கூடும், ரத்த சோகையை போக்கும், உடல்ல உள்ள உள் உறுப்பு வீக்கங்களை குறைக்கும். இதே இது பெண்களுக்கு மாதவிலக்கு கோளாறுகள், வெள்ளைப்படுதல் கோளாறுகள் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையை இந்த குடிநீர் தீர்க்கும். நீங்க மட்டும் பார்த்து பயன்பெற்ற இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது இந்த வீடியோ கண்டிப்பா தேவைப்படும், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலை மதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். நன்றி.